இன்னைக்கு நம்ம என்ன கண்டிஷன் பார்க்க போறோம் அப்படின்னா வெரிகோஸ் வெயின், அதாவது விரிந்த இரத்த நாளங்கள். அப்படின்னா என்னன்னா இரத்த நாளங்கள், அதாவது நம்முடைய வெயின்ஸ்ல இரத்த ஓட்டம் சரியா இல்லாதனால இந்த நோய் வருது. இதனால நம்மளோட வெயின்ஸ் பெருசாகி சுருண்டு தோள்களில் வெளிப்படையாக காணப்படுகிறது. இது முக்கியமா நம்மளுடைய கால்களில் வருது. இதற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அதிக நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு இது வர வாய்ப்பு இருக்கு. உடல் பருமனா இருக்கவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. வயதானவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்கு. இரத்த குழாய்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு சில நேரம் வர வாய்ப்பு இருக்கு. இதற்கான அறிகுறிகள் என்னெல்லாம் இருக்குன்னா, கால் வலி இருக்கும், அப்படி இல்லைன்னா கால் கனமா இருக்கும், கால்களில் வீக்கம் போட்டிருக்கும், இரவு நேரங்களில் கால் படபடத்துட்டு இருக்கும், இன்னுமாக நரம்புகள் வந்து பச்சை இல்லைன்னா நீல நிறங்கள்ல காணப்படும். இதற்கான ஃபிசியோதெரப்பி மேனேஜ்மெண்ட் என்னன்னா, படுத்திருக்கும் போது கால்களை உயர்வான நிலையில வைக்கணும், படுத்திருக்கும் போது குதி கால்களை மேலே கீழே நாட்டணும், இனி படுத்திருக்கும் போது முட்டிகளை மடக்காம கால்களை நேராக மேலே தூக்கணும். தவிர்க்க வேண்டியது என்னன்னா, அதிக நேரம் நிற்கக்கூடாது, உடல் பருமன் இருந்தால் அதை குறைக்க வேண்டும்.